என் பேர் சந்தான லட்சுமி. நான் உத்திரமேரூர்லேருந்து வந்திருக்கேன். நான் கடந்த 2 ஆண்டு காலமாக நான் ஜோதிடம் கற்றுட்டு இருக்கேன். ஜோதிடத்தின் மூலமாக யூடியூப்பில் தேடி பார்க்கும்போது சதீஷ் சாரோடைய மகா ஜோதிஷை பற்றி பார்த்தேன். அதில் ஒரு 4 கிளாஸ் அட்டன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஓரளவுக்கு ஜாதகம் பார்க்க சரியாக வர மாதிரி தெரிஞ்சுது. நேற்று ஒரு தம்பி வந்து என்கிட்ட ஜாதகம் கொடுத்துருந்தாரு. அதை பார்க்கும்போது சூரியன் செவ்வாய் இணைவு இருந்தது. என்னடா இது சூரியன் செவ்வாய் இணைவு இருக்குது, 35 வயசு ஆகியும் திருமணம் ஆகலையே ஏன் அப்படின்னு சொல்லி தேடும்போது நம்ம சதீஷ் சார் சொன்ன மாதிரி பார்த்தா சூரியன் செவ்வாய் இணைவை பார்த்தேன். பார்த்த உடனே அடுத்து நான் சொன்னேன், உங்களுக்கு வந்து இது மாதிரியான பேர்களில் வந்து வரன் அமையும், வர பொண்ணு வந்து இது மாதிரியான அமைப்பில் வரும். அடுத்து இல்லை நீங்கள் இன்னும் சொல்லுங்கள் எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இல்லை உங்களுக்கு வந்து கோழி பண்ணை வச்சிருக்க ஒரு வீட்டிலேருந்து பெண் வரலாம், அல்லது மருத்துவம் சம்மந்தப்பட்ட இடத்துலேருந்து ஒரு பெண் வந்து அமையலாம். அது மாதிரியான ஒரு கோழி கடையோ அல்லது கோழி குஞ்சு வளர்க்குற மாதிரியோ, இல்லை நர்சிங் படிச்சிருக்கிற மாதிரியோ, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிற ஒரு ஃபார்மட்டிக்கல்ஸ் அது மாதிரி ஒரு மருந்து தயார் பண்ணுற இடத்துல இருந்து ஒரு பெண் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ குரு பார்க்க போறார் கோச்சாரத்தில் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சரிங்கம்மா, ரொம்ப திருப்தியாக இருக்குது நீங்கள் சொன்ன ப்ரிடிக்ஷன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு போனாங்க. சார் சொல்லி கொடுக்குற முறை வந்து இயல்பாகவும் இலகுவாகவும் அவர் பேசும்போதே நம்ம எழுதிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணும். அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். சொல்கிற எழுத்து வடிவை நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் அவர் புரியுதுங்களா, சரிங்களா, புரியலன்னா கேளுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்பார். புரியலனாலும் கேட்டோம்னா மறுபடியும் திருப்பி சொல்லுவார். நல்லா இலகுவாக இயல்பாக இருக்குது.